இந்த இடம் Nayakkankuppam village, state highway, main road, bus போகிற ரோடு. இது இந்த இடம் Selva Vinayagar Nagar, D T C P approval. அஞ்சு பிளாட்டு சேல்ஸுக்கு. பக்கத்தில் க்ரீன் டஃப்னு ஒரு கம்பெனி, கிளாஸ் கம்பெனி பக்கத்துலேயே கம்பெனி இருக்குது. பஸ் போகிற ரோடு இது, container bus, thirty feet road. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து Valajabath நாலு கிலோமீட்ரு, காஞ்சிபுரம் பதினஞ்சு கிலோமீட்ரு. இந்த இடம்தான் இந்த Selva Vinayagar D T C P approval layout.
இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். எம்எஸ்பி ரியல் எஸ்டேட்டுக்கு வணக்கம். Thank you.